பேட்டியில் அவர் பேசினது வந்து சரின்னு நினைக்கிறீங்க?
savukku shankar அவதூறாக பேசியது பிழை. நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை நீங்க வாங்கி கொடுங்க. காவல்துறை, சிறைத்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த மிருகங்கள் உடனடியாக அந்தந்த பதவிகளிலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
ஸ்ரீமதி கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பையனை வந்து காதலிச்சாங்க, அந்த லவ் காரணத்தின் காரணமாக தான் அந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறதுலேயும் ஒரு கதையை வந்து கிரியேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்பெல்லாம் அப்பெல்லாம் யாரு சவுக்கு ஆதரிச்சது? கஞ்சா வழக்கு போட்டு அவன் மேல தூக்கி உள்ள வச்சு அவனை தாக்குவது, அவனை அடித்து ஊனப்படுத்துவது என்பது மனித நேயத்துக்கு எதிரானது.
இப்போ savukku shankar அவர்களுக்கு நெருக்கமானவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் வளையத்துக்கு வந்து விசாரணை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பதாக போலீஸ் தரப்பிலிருந்து சில தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. redpix சேனல் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு வந்து பதிவு போட்டிருக்கிறாங்க.
இல்லை, இது வந்து ரொம்ப ஏற்க முடியாதது. ஃபெலிக்ஸ் மேல வந்து வழக்கு தொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க மகிழ்ச்சி அடைஞ்சீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு உங்க மேலேயும் அது வரும். ஊடகத்தை விலை கொடுத்து வாங்கிருச்சு திமுக. அப்ப அருண் ஏடிஜிபி அவர்களே, நீங்க ஏன் savukku shankar மேல மான நஷ்ட வழக்கு போடல? கல்லுளி மங்க மாதிரி அப்படியே இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
இல்லை, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இப்படிலாம் பேசலாமா?
ஏங்க, இப்ப ராஜேஷ் ஐபிஎஸ் அவர்கள் தான் உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய அவர் தான் பெண்கள் பாலியல் பிரச்சனையில கைது செய்யப்பட்டு இன்னைக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். அதனால இங்க உயர் போலீஸ் அதிகாரிங்கிறவனுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. பிழை செய்தால் பிழைதான்.
cube தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். நம்ம ஐயப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் பிரமுகரும் திரைப்பட இயக்குனருமான சோழன் மு kalanjiyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? பேட்டியில் அவர் பேசினது வந்து சரின்னு நினைக்கிறீங்க?
savukku shankar அவதூறாக பேசியது பிழை. அதுக்கு வழக்கு போட்டு நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு தான் சொல்றேன். இல்ல அவங்கெல்லாம் கொந்தளிச்சுட்டு அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து உணர்வு, என்ன செய்யணும் அவனை? என்னங்க செய்யணும் அவனை? அவன் ஒருத்தன் வந்து சவுக்கு சங்கரை விட்டுருங்க, எவ்வளவோ அவதூறு வழக்குகள் இங்கே வந்து போடப்படுது. விஜயகாந்த் அவர்கள் மேலே அவதூறு வழக்கு போடப்பட்டுச்சு, குஷ்பு அவர்கள் மேலே அவதூறு வழக்கு போடப்பட்டுச்சு. என்ன பண்ணிட்டாங்க? குஷ்புவை கொன்னுட்டாங்களா? இல்லை விஜயகாந்தை கொலை பண்ணிட்டாங்களா? இப்போ சவுக்கு சங்கரை மட்டும் கொலை பண்ணணுங்கிறது மாதிரியே திரும்ப திரும்ப கேட்குறீங்க. ஏங்க, அவங்கெல்லாம் மனசு பாதிக்கப்பட்டாங்க, அவங்க குடும்பம் எல்லாம். ஆமாங்க, பாதிக்கப்பட்டதுனால தாங்க வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்காரு. நீதிமன்றம் நீதிமன்ற காவலில் வச்சிருக்கு. அவர் மேல கேஸ் நடத்தி அவருக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை நீதிமன்றம் கொடுக்கும். அதுதானே சட்டம். சட்டத்தின் ஆட்சி தானே இங்க நடக்குது. சட்டத்தை மீறி உள்ள வச்சு ஏன் அடிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
புரியுதா நான் சொல்றது? அதை தான் இப்போ இங்கே இங்கே வந்து savukku shankar யோக்கியர், savukku shankar இப்படிலாம் வந்து அவதூறாக பேசுனது இல்லை, அவர் சரியாக தான் பேசினாரு அப்படின்னு நான் வாதிடலை. நான் வாதிடுறது ஒரு தனி மனிதனுக்கு எதிராக சட்டத்தை பயன்படுத்துகிற காவல்துறை சிறைத்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து மனித உரிமை மீறல். இந்த மனித உரிமை மீறலை செய்பவர்கள் என்றைக்குமே மக்களுக்கு பாதுகாவலர்களாகவோ அல்லது சிறைக்குள் இருக்கிற சிறை கைதிகளுக்கு பாதுகாப்பாகவோ இருக்க மாட்டார்கள். அவர்கள் மிருகங்கள். அந்த மிருகங்கள் உடனடியாக அந்தந்த பதவிகளிலிருந்து நீக்கப்பட வேண்டும். வழக்கு தொடுத்து அவர்களுக்கு முறையான தண்டனை வழங்கப்படணும். அப்படி முறையாக வழங்கப்படாததுனால தான் வாசாத்தியில் அப்படி வந்து நடந்துச்சு. இதுங்க சிதம்பரம் பத்மினி வந்து சிறை இதுக்குள்ள வச்சு காவல் நிலையத்தில் வைத்து கற்பழிக்கப்பட்டார். இப்படி தொடர்ச்சியாக இந்த நாலு வாரத்தில் கிட்டத்தட்ட நாலு லாக்அப் டெத்து நடந்திருக்கு. லாக்அப்ல வச்சு அடிச்சிருக்காங்க, அடிச்சு கொன்னு இருக்காங்க. இந்த சென்னையில் ஒரு லாக்அப் டெத்து நடந்துச்சு. ஒரு பையன் குதிரை வண்டி குதிரை ஓட்டுற ஒருத்தனை வச்சு அடிச்சு கொன்னாங்க. இந்த மாதிரியான மிருகங்களை காவல்துறையில வைக்கக்கூடாது. இந்த பண்பே தப்பான பண்பு. இதுக்கு சரியான பாடம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா savukku shankar வழக்குல savukku சங்கரை உள்ள வச்சு அடிச்சிருந்தா அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய வாதம். புரியுதுங்களா உங்களுக்கு? நான் savukku shankar யோக்கியர்னு நான் வந்து பேசவே இல்லை. அதை தான் நீங்க அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, எத்தனை தடவை வழக்கு தொடுத்தாலும் கேஸ் ஒன்று தானே, கேஸ் ஒன்று தானேங்க. நீங்கள் வந்து திருச்சியில் வழக்கு தொடுத்தாலும், சேலத்தில் வழக்கு தொடுத்தாலும், சென்னையில் வழக்கு தொடுத்தாலும் வழக்கு ஒன்று தானே. அவதூறாக பேசிட்டாருங்கிறது தானே வழக்கு. அதான் வழக்கு தொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் வேற வேற இடத்துல போட்டால் என்ன பண்ணுவீங்க, என்ன செஞ்சிருவீங்கன்னு நான் கேட்குறேன். இது சட்டத்துறையில் இரு சட்டத்தை படிச்சுட்டு இதுக்கு அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இது தெரியாதா? அப்புறம் எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
இன்றைக்கு வந்து savukku கைதை வந்து கண்டிக்கிறவர்கள் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய அப்பாவி பொதுமக்களை வந்து பதிமூணு பேர் சுட்டு கொன்னப்ப ஸ்லோனின் ஒரு பதினைந்து வயது பத்தாம் படிக்க பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்ணை வாயில் சுட்டு கொன்னப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு தான் போலீஸ் சுட்டாங்க. அது வந்து மக்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நக்சல்கள் பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar அன்னைக்கு சொன்னார். அதே மாதிரி ஸ்ரீமதி கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பையனை வந்து காதலிச்சாங்க, அந்த லவ் காரணத்தின் காரணமாக தான் அந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறதுலையும் ஒரு கதையை வந்து கிரியேட் பண்ணார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராம்குமார் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து பையன், எதுவுமே அறியாத அந்த பையன் வந்து அவர் தான் சுவாதியை வந்து அந்த மர்டருக்கு உள்ளானார், அந்த கொலைக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ராம்குமார் மீது ஒரு பழியை போட்டார் savukku shankar அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்பெல்லாம் அப்பெல்லாம் யார் savukku ஆதரிச்சது? யாருங்க savukku அப்போ வந்து ஆதரிச்சது? அப்பெல்லாம் யாருமே ஆதரிக்கலை. savukku சங்கருக்கு எதிராக மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி savukku சங்கரை வந்து மிக மோசமாக வந்து விமர்சித்த யூடியூபர்ஸ் தான் அதிகம். savukku சங்கருக்கு யாரும் ஆதரவு தெரிவிக்கலை. புரியுதுங்களா? தங்கை ஸ்ரீமதி வழக்கில் அவருடைய நிலைப்பாட்டை இங்கே யாரும் ஆதரிக்கலை.
ராம்குமாரனுடைய வழக்கு, சுவாதி வழக்கில் வந்து அவருடைய நிலைப்பாட்டை யாரும் ஆதரிக்கலை. அதே மாதிரி ஸ்டெர்லைட் விவகாரத்தில் அவருடைய நிலைப்பாட்டை யாரும் ஆதரிக்கலை. இப்போ கூட அவர் வந்து காவல்துறை அதிக பெண் அதிகாரிகள் குறித்து அவதூறாக பேசினதை அவருடைய நிலைப்பாட்டை யாரும் இங்கே ஆதரிக்கலை. புரியுதுங்களா? இங்கே வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், சட்டப்படி ஒருவன் மீது சட்டத்தின் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிற போது அவன் மீது நடவடிக்கை எடுக்காம அவன் வலிக்கு விழுவலையா இன்னும் அப்படின்னு உட்காந்து நக்கல் நையாண்டி பேசிக்கிட்டு இருக்கிற யூடியூப் வெங்காயங்களுக்கு நான் சொல்றேன், வெங்காயங்களா, அப்ப யாரும் அவனை வந்து ஆதரிக்கல, அப்ப யாரும் அவன் யோக்கியன் அப்படின்னு இங்க யாரும் வந்து சொம்பு தூக்கிட்டு நிக்கல. இங்க நாங்க எந்த இடத்துல நாங்க வந்து டிஃபர் ஆகுறோம் அப்படின்னு கேட்டா, ஒரு தனி மனிதனை வழக்கு போட்டு, கஞ்சா வழக்கு போட்டு அவன் மேல தூக்கி உள்ள வச்சு உள்ள வச்சு அவனை தாக்குவது, அவனை அடித்து ஊனப்படுத்துவது என்பது மனித நேயத்துக்கு எதிரானது. It is against humanity. புரியுதுங்களா? இது நாளைக்கு எந்த தனி மனிதனுக்கும் நடக்கும். இவ்வளவு புகழ் வெளிச்சத்துல இருக்கிற ஒருத்தனையே நீங்க இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நான் ஒன்னு ஒரு அட்ரஸும் தெரியாத பல பேரை ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான இளைஞர்களை, நூற்றுக்கணக்கான பேரை சிறைக்குள்ள வச்சு இப்படித்தானே அடிச்சு கொல்றீங்க, காவல் நிலையங்கள்ல வச்சு இப்படித்தானே அடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நின்று தான் எல்லாரும் பேசுறமே ஒழிய savukku shankar யோக்கியர் அப்படிங்கிறதுக்காக யாரும் இங்க பேசல. புரியுதுங்களா நான் சொல்றது? அதனால இதை நீங்க வந்து அடிப்படையில் தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கருடைய நிலைப்பாடுகள் அனைத்தும் சரி அப்படின்னு பேசுற யாராவது ஒரு ஆளை காட்டுங்க, ஒரு ஆளை காட்டுங்க பாப்போம். இணையத்துல சவுக்கு சங்கருடைய நிலைப்பாடுகள் அனைத்தும் சரி அப்படின்னு அவருக்கு வந்து சொம்பு தூக்குற யாராவது ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம். அது கிடையாதுங்க. ஒரு தனி மனிதன் குற்றம் செய்தான், அவன் என்ன குற்றம், கொலை குற்றமே அவன் செய்திருந்தாலும் அவனை கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுமே ஒழிய அவனை உள்ள வச்சு அடிச்சு துவைக்கிறதும் கைகால ஊனப்படுத்துவதும், எத்தனை பேரை வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான்னு சொல்லி எத்தனை பேரோட கையை உடைச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நீங்க பதறிப்படுவீங்க. ரெண்டு திலீபன் அப்படிங்கிற ஒரு தம்பி தேசிய கொடியை எரிச்சிட்டாங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு செங்கலுக்கு நடுவில் கையை வச்சு பெரிய சுத்தியலால் இந்த இடத்துல அடிச்சு அந்த கையை உடைச்சிருக்காங்க. என்கிட்ட இருந்த அந்த தம்பி வந்து என்ன எனக்கு தெரிஞ்ச தம்பி தான். இதெல்லாம் வந்து நீங்க அனுமதிக்கிறீங்களா? நான் கேட்கிறேன், கேஸ் போடுங்க அவன் மேல. இதெல்லாம் எவன் கொடுத்தது? காவல்துறை அதிகாரிக்கு இந்த அதிகாரத்தெல்லாம் எவன் கொடுத்தது? அப்ப இது போல கைகால்கள் உடைக்கப்படுகிற போது, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான் அப்படிங்கிற செய்தி வருகிற போது உடனடியா அந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளை விசாரணைக்கு உட்படுத்தி நீங்க அவர்களுக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்களா?
இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறோமே ஒழிய சவுக்கு சங்கருக்கு நாங்கள் வந்து இங்கே வக்காலத்து வாங்கலை. savukku shankar செஞ்சதெல்லாம் சரி அப்படின்னு இங்கே யாரும் வந்து பேசலை. சவுக்கு சங்கருக்கு சிறைக்குள் வைத்து அடித்திருந்தால், அவருடைய வலதுகரம் உடைக்கப்பட்டிருந்தால் அது பெரும் குற்றம், அது சட்டத்துக்கு எதிரானது. அதை செய்தவன் எந்த கொம்பனா இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.
இப்போ savukku shankar அவர்களுக்கு நெருக்கமானவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் வளையத்துக்குள் வந்து விசாரணை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பதாக ஒரு போலீஸ் தரப்பிலிருந்து சில தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? இது என்ன கண்ணோட்டத்தில் போய் முடியும்? இப்போ வந்து redpix சேனல் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு வந்து பதியப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கும் ஒரு நெருக்கடி வந்து உருவாகும்.
இல்லை, இது வந்து ரொம்ப ஏற்க முடியாதது. ஒரு அது பொறுப்பு துறப்பு போட்டு தான் எல்லா சேனல்ஸ். இப்போ உங்கள் சேனல் இருக்குது, இப்போ என்ன நீங்கள் நேர்காணலுக்கு சொல்கிறீங்க, நான் சொல்கிற கருத்துக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பா? அப்போ நீ நான் அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, புரியுதா? அதுக்காக நீங்கள் வந்து சங்கீத் குகனை வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொன்னால் எப்படி நியாயம்? அதுபோல் savukku shankar வந்து பேசிய கருத்துக்கள் அனைத்தும் சவு சவுக்கு சங்கருக்கு சொந்தமானது, அது வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு வந்து சொந்தமானது கிடையாது. அதனால் redpix மேலே வழக்கு போடுறது, ரெட்பிக்ஸை முடக்கணும்னு திட்டமிடுறது, இதெல்லாம் வந்து பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரானது. நான்காவது தூண் என்று சொல்லப்படுகிற பத்திரிகை இருக்குல்ல, அது உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு எப்பவுமே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடியவற்றை எப்பொழுதுமே ஆய்வு செய்து அனலைஸ் பண்ணி அதை வெளியில கொண்டு வர்றதுக்கான முயற்சியை அது மேற்கொண்டு கொண்டு தான் இருக்கும். புரியுதுங்களா? அதில் ஒருத்தர் உட்கார்ந்து ஒரு தனி மனிதன் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறான் என்று சொன்னால் அந்த பதிவு செஞ்ச கருத்துக்கு அவன் தான் பொறுப்பே ஒழிய அந்த அவனை வந்து நேர்காணல் செய்த அந்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் எப்படி பொறுப்பாவார்? இது வந்து ரொம்ப தவறான முன்னுதாரணமாக போகும். எல்லா ஊடகங்களுக்கும் இது பொருந்தும். இன்னைக்கு ஃபெலிக்ஸ் மேலே வந்து வழக்கு தொடுக்க தொடுக்க போகிறாங்க, தொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு உங்கள் மேலேயும் அது வரும். அப்போ ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இதை வந்து ஏற்கக்கூடாது, இது நியாயம் இல்லை. நான் சொல்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன், ஊடகம் கூப்பிட்டு ஒருத்தரை நேர்காணல் செய்யுது அப்படின்னா அவர் எதிர்த்த மாதிரி அவர் பேசுகிற கருத்துக்கள் அனைத்தும் அவருக்கு சொந்தமானது தானே ஒழிய கேள்வி கேட்கிறவருக்கு சொந்தமானது கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? அதனால இது ஏற்புடையது இல்லை. இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியில் ஒரு மனிதன் யார் யார்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுகிறான், யார் யாரோட தொடர்பில் இருக்காங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சைபர் கிரைம் உளவுத்துறையை நினச்சதுன்னா ரொம்ப எளிமையாக அதையெல்லாம் வந்து எடுத்துடலாம். என்ன பேசுனாங்க அப்படிங்கிற வரைக்கும் கூட நம்ம வந்து எடுத்துட முடியும்னு வச்சுங்களேன். இதெல்லாம் எடுத்து என்ன செய்ய போகிறீங்க? அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க போகிறீங்களா? கொடுங்க கொடுங்க. அவங்க என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கிறத பொறுத்து தானே அவர் குற்றவாளியா இல்லையான்னு முடிவாகும். இல்லை savukku சங்கரோட பேசினாருங்கிறதுக்காகவே தண்டனை கொடுத்துருவீங்களா?
புரியுதுங்களா? உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரி நின்னும் கெடும். கெட்டு குட்டிச்சாரா போயிடும் அரசு. எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் ஜால்ரா போட்டான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செய்கிற பிழைகள் இதெல்லாம் நீ செய்கிற பிழை அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து குட்டிச்சாரா போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. இது நான் சொல்லலை, எங்கள் முப்பாட்டன் வள்ளுவன் சொல்கிறான். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் இடித்து சொல்வதற்கு ஆட்கள் வேண்டும். இது இது நீ தப்பு பண்ணிட்டு இருக்க, இது இது இப்படி போகுது, இவன் ஊழல் பண்ணுறான், உன்னை ஏமாத்துறான், இந்த இடத்துல வந்து பிழை நடக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிடுவீங்க நீங்கள். அதனால் savukku shankar போன்ற ஒரு ஆள், அவன் அவன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொய் சொல்லட்டும், ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை சொல்கிறான்ல, அந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த உண்மையின் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுத்து உங்களை சரி செஞ்சுக்குங்க. என்ன நான் சொல்கிறது? அதனால் எடுத்து சொல்கிறதுக்கு ஊடகங்கள் வேணுங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, முக்காவாசி ஊடகத்தை விலை கொடுத்து வாங்கிருச்சு திமுக.
அவர் வெளிவந்து இயங்குவார்னு நினைக்கிறீங்களா?
எப்படி இப்போ பிஜேபி ஊடகத்தை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கோம் இந்தியா முழுசும். பிஜேபி செய்கிற அட்டூழியம் எதுவாக இருந்தாலும் ஊடகங்கள் பேசாதோ, எத்தனை விவசாய போராட்டத்தில் எத்தனை பேரை சுட்டு கொன்றால் கூட ஒரு செய்தி கூட வந்து ஊடகங்கள் போடாதோ, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு செய்தி ஊடகங்கள் அனைத்தையும் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க எல்லாருமே.
இல்லை, செய்தியெல்லாம் எல்லாமே ஒளிபரப்பிட்டு தானே இருக்கும். இதில் போய் எங்கே காமிக்காம இருக்கும்.
உங்களை போன்ற யூடியூபர்ஸ் வந்து ஒளிபரப்புறீங்க, யூடியூப் யூடியூப் சேனல்ஸ் ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் தான் ஒளிபரப்புது. மற்றவங்க யார் ஒளிபரப்புறா? அரசுக்கு ஆதரவாக தான் நிற்குது, அரசுக்கிட்ட வாங்கி தின்னவர்களாக தான் எல்லாருமே இருக்காங்க. முக்காவாசி ஊடகத்தை கைப்பற்றிட்டாங்க. எப்படி மோடி பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாரோ அதே மாதிரி ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாங்க. ஏன்? பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. யார் இந்த யுத்தியெல்லாம் வகுத்து கொடுத்தது? ரெண்டு கட்சிக்கும் ஒரே டைரக்டரு, பாஜகவுக்கும் ஒரே டைரக்டர் தான், திமுகவுக்கும் ஒரே டைரக்டர் தான், பிரசாந்த் கிஷோர். அதனால ஒரே மாதிரி தான் டைரக்ஷன் இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்றது? இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த அரசியல்லாம் புரியும். அதனால திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது தனது கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. தங்கள் மீது குற்றம் சுமத்துபவர்களை என்ன குற்றம் சுமத்துறாங்கிறத கண்டுபிடிச்சு தங்களை சரி செய்து கொள்ளாமல், இப்ப சொல்றான் போதை கடத்து மன்னன் சாஃபர் சாதிக்கோட திட்டமிடுதல்ல அவரோட செலவுல தான் அவருடைய முதலமைச்சருடைய மருமகன் இங்கிலாந்து பயணம் போயிட்டு வந்தாரு அப்படின்னு savukku shankar சொல்றான். பொய்யினா வழக்கு போடு. ஜாஃபர் சாதிக்கு செலவு பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிபியை அவர் குடும்பத்தோட வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வர்றான்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றான் savukku shankar. பொய்யா இருந்ததுன்னா ஐயா டிஜிபி அவர்கள் வந்து savukku shankar மேல வந்து மான நஷ்ட வழக்கு போட வேண்டியதானே? இப்போ இப்போ நானும் கேட்கிறேன், ஐயா அருண் ஏடிஜிபி அவர்கள் மேல இவ்வளவு குற்றச்சாட்டை savukku shankar சொன்னாரு, இழிவா உங்களை பத்தி கேவலமா பேசினாரு, நீங்கள் யோக்கியரா இருந்தீங்கன்னா ஏன் savukku shankar மேல இந்த நிமிஷம் வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல? ஏங்க பண்ணல? ஏன் அவன் சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அவன்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு உங்களுக்கு பயமா இருக்கா?
பயமா இருக்கா? அதனால இப்போ இப்போ வேற பெண்களை பற்றி அவர் வந்து இழிவா, இப்போ காவல்துறை பெண்கள் இழிவா பேசிட்டாருன்னு மறைமுகமாக பழி வாங்குறீங்களே சவுக்கு சங்கரை, உங்க மேலதான் குற்றம் சொன்னாரு. அப்ப அருண் ஏடிஜிபி அவர்களே, நீங்க ஏன் savukku shankar மேல மான நஷ்ட வழக்கு போடல? கல்லுளி மங்க மாதிரி அப்படியே இருக்கிறீங்களே, என்ன காரணம்? அப்ப அவன் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா? இந்த கேள்வி மக்களுக்கு வருதா இல்லையா? எழுதா இல்லையா?
இல்லை, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எப்படிலாம் பேசலாமா?
ஏங்க, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய பீலா ராஜேஷின் கணவர் மதிப்புக்குரிய ராஜேஷ் ஐபிஎஸ் அவர்கள் தான் உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய அவர் தான் பெண் பெண்கள் பாலியல் பிரச்சனையில கைது செய்யப்பட்டு இன்னைக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். அதனால இங்க உயர் போலீஸ் அதிகாரிங்கிறவனுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. பிழை செய்தால் பிழைதான், தப்பு செய்தால் தப்பு தான். போலீஸ் ஆபீசர்ஸ் அவர் பெரிய ஐபிஎஸ் படித்தவர், அதனால இவர் யோக்கியர் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. குற்றம் சுமத்தப்பட்டால் குற்றவாளி நீங்க இல்லை அப்படின்னு சொன்னா உடனடியாக மான நஷ்ட வழக்கு போட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா வந்திருக்காது. உடனடியாக savukku shankar மேல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா வந்திருக்காது. ஏன் மௌனமா இருக்கீங்கன்னு கேட்கிறேன் நான். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால ஒரு போலீஸ் அதிகாரிங்க அவரு, அவர் ஐபிஎஸ் படிச்சவருங்க, அதனால அவர் நேர்மையான ஆளுங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதனால savukku shankar வந்து பிழை செய்தார் அப்படிங்கிறதுக்கு மதிப்புக்குரிய அருண் ஏடிஜிபி அவர்கள் முதல் நாளே அவர் மேல வழக்கு தொடுத்து அவரை வந்து தண்டிச்சிருந்தா, நீதிமன்றத்துக்கு போயிருந்தா இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வளர்ந்துருக்காது. ஆனா அவர் இன்னைக்கு வரைக்கும் அமைதியா இருக்காரு. ஏன்? சவுக்கு சங்கர்கிட்ட வலுவான ஆதாயங்கள் ஆதாரங்கள் மாட்டிக்கிச்சா, அதனால பயந்துகிட்டு அப்படியே சும்மா இருக்கிறீங்களாங்கிற கேள்வி இன்னைக்கு ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்களுக்கும் ஏற்படுது. புரியுதா நான் சொல்றது? அதனால savukku shankar செய்தது பிழை இல்லை அப்படிங்கிற வாதம் கிடையாது தம்பி. savukku shankar போன்ற தனி மனிதர்களை மிக கொடூரமாக தா தா தாக்குறதும் சட்டத்துக்கு புறம்பாக தண்டிப்பதும் தப்புங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.